வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிற பாக்கு சந்தோஷம் பொது செயலார் தெளிவா சொல்லிருக்காங்க ஜனவரி ஒன்பது மாநாட்டில் என்னோட கூட்டுணி நிலைப்பாடு நாங்க சொல்லுவோம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேமுதிகளோட வளர்ச்சியை நோக்கி தான் இன்னைக்கு என்னோட நிலைப்பாடு இருக்கு வரு அடுத்த வரு ஆறு மாசத்துல இன்னைக்கு வந்து நாங்கள் செயற்குழு பொதுக்குள்ள நாங்க கூட்டியிருக்கோம் அன்னைக்கே நாங்க தெரிவிச்சிருந்தோம் இந்த மாதிரி செல்வப்பிரந்தை அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டுணி நிலைப்பாடு பொது செயலாளரும் ஜனவரி ஒன்பது சொல்லுவோம் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு கரூரோட ஒன்றிய செயலாளரோட திருமணம் இல்ல இல்ல திருமண விழாவுக்கு நாங்க வந்து கலந்துருக்கோம் கேப்டன் எப்பயுமே எங்களுக்கு சொல்லுவாரு இந்த மாதிரி குடும்ப விழா நீ இல்ல விழா கூப்பிட்டாங்க அதனால அது மறித்து இன்னைக்கு கரூர் வந்து இன்னைக்கு வந்து இந்த திருமணத்தை கலந்துருக்கேன் வர வழியில பல்வேறு கொடியேற்ற நிகழ்ச்சியும் திமுக கிலோமீட்டர் தேமுதிக கொடிகள் பேனரும் பார்த்து நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கு தேமுதிக வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறத பார்க்க சந்தோஷமா

வ அடுத்த வரும் ஆறு மாசத்துல இ வந்து நாங்கள் செயற்குழு போதுக்குள்ள நாங்கள் கூட்டியிருக்கோம் அன்னைக்கே நாங்கள் தெரிவிச்சிருந்தோம் இந்த மாதிரி ஜனவரி ஒன்பது மாநாட்டில் எங்கள் பொதுச் செயலரை இந்த மாதிரி ஜனவரி ஒன்பது மாநாட்டில் கடலூரில் எங்களோட கூட்டணியை பத்தி நாங்கள் சொல்கிறோன்ட்டு அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் பொறுப்பாளரை போட்டுட்டு அதே மாதிரி தமிழ்நாடு மூலம் சுற்றுப்பயணம் செய்யணும் எங்களோட வேலைகள் பணிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் செல்வப்பிருந்த அண்ணனுக்கு நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டணி நினைப்பாது எங்கள் பொதுச் செயலாளர் ஜனவரி ஒன்பது சொல்லுவாங்க

பிறகு என்ன கூட்டணியோ அது என்னவை தேமுதிக பொதுச்செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பது ஓகே முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்